ನೀನು ನಿತ್ಯ ಸ್ಮರಿಸಬೇಕು ಎತ್ತು ಹತ್ತವರನ್ನು ನೀನು ನಿತ್ಯ ಸ್ಮರಿಸಬೇಕು ಒಡ ಹುಟ್ಟಿದವರಿಗೆ ತಾಯಿಯಂತಿರಬೇಕು ಒಡ ಹುಟ್ಟಿದವರಿಗೆ ನೀನು ತಾಯಿಯಂತಿರಬೇಕು செங்க வாழோ என்னது எங்க பதுக்கோ எங்க வாழ்போ என்ன எங்க பதுக்கே ஹுட்டி தவரிகே நீதியரே ஹுட்டவரிகே நீதியரே அத்தை மாமனிதன்ன தந்தே தாய் இருக்க அக்கே மண்ணே தாயியு கண்டன ஜொத்திய பாழ கண்டன ஜொட்டிய பாழ

గుణిర నా దుడ మాత నమగందు మాత్ర నమగందు

நம்ம ஆண்கலூக்கியாக நம்ம தலுக்கியாக அரஞ்சரி கண்ணீ ஆட குத்த கேக்கு அரஞ்சரி கல்ல பாழ என்ன பதுக்கேங்க హిరీ నీను కీర్తి అరే హీను కీర్తి అర హిర తవరిగే కీర్తి తరబు